தாழ்த்தப்பட்ட சமுதாயம் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு எதிரி வன்னிய சமுதாயம் இப்படி அடிச்சுக்குங்க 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 யாருக்கும் யாரும் எதிரி கிடையாது வன்னியர்களுக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயம் எதிரி கிடையாது தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு வன்னியர் எதிரி கிடையாது ரெண்டு பேருக்கு பொது எதிரி யார் தெரியுமா எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் சோதனை அடைந்து இந்த ரெண்டு சமுதாயத்தை முன்னேற்றாமல் இருக்கின்ற அத்துணை பெருமை நம்முடைய எதிரி அதை நீங்க புரிந்து கொள்ளுங்கள் சுதந்திரம் கிடைச்சி எழுபத்தி ஏழு வருஷம் ஆகுது இந்த எழுபத்தி ஏழு வருஷத்துலேற விடாம இருக்கிறாங்க பாருதான் எதிர் அவங்க தான் எதிர் பொது எதிரி அவங்க ஆனா நம்மள அவங்க எதிரி அவனுக்கு இவங்க எதிரி அப்படினா ஓட்டு மொத்த மொத்தமா ஓட்டு போடுவாங்க திராவிட கட்சிகள் என்ன செய்யறாங்க குறிப்பா திமுக என்ன செய்யறாங்க பிரித்தாய்கின்ற சூழ்ச்சி ரெண்டு பேரும் சண்டையை மூட்டி ஓடணும் எனக்கு ஞாபகம் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு கலைஞர் காலத்தில் திண்டிவனத்தில் தேர்தல் நேரத்தில் அந்த தேர்தல் நேரத்தை தேர்தலுக்கு முன்பு என்ன பண்ணாங்க அம்பேத்கர் சிலைக்கு உடனே கலவரம் வந்துச்சு அடிக்கடி நடந்தது பிரச்சனை வந்தது அதுக்கப்புறம் திமுக ஜெயிச்சது அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சது அதுக்கு யாரு காரணம் இப்ப அமைச்சர் பொன்முடி அவங்க ஆளுங்க காரணம் இப்போ இது போன்ற சூழ்ச்சிகளால் தான் இந்த கட்சியில தான் தமிழ்நாட்டில் வளர்ந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் ஆனா நம்ம இன்னும் அடிமையா இன்னும் படிப்பறிவு இல்லாம இன்னும் கள்ள சாராட்டை குடிச்சு கள்ள சாரா கள்ள குடிச்சு யார் குடிச்சா யார் குடிச்சா தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள் பட்டியலின சமுதாய மக்கள் தொண்ணூத்தி ஐந்து சதவீத மக்கள் குடிச்சது யார் இறந்தது யாரு பயத்தப்படும் சதவீத மக்கள் அப்ப அவங்களுக்கு மனசாட்சி ஏதாவது இருக்கா இல்ல எங்களுக்கு இருக்கு நமக்கு இருக்கு எங்க மருத்துவர் ஐயாவுக்கு இருக்கு நான் மீன்னு சொல்றேன் இங்க நான் ஓட்டு கேட்க அரசியல் பேச வரல நான் நியாயம் கேட்க வந்திருக்கிறேன் எங்களுடைய மருத்துவர் ஐயா இன்னைக்கு இந்தியாவிலே அப்படி ஒரு தலைவர் யாரும் கிடையாது இது நான் அவரை பத்தி நான் பெருமையா பேசல நான் யாருத்த பேசுற உண்மையால பேசுறேன் நான் நீ தமிழ்நாட்டுல நான் கேட்கறேன் ஒரு பட்டியலின சார் ஒரு தலைவர் வீட்ல யாராவது தாய் தபுட்ட சமுதாயம் இல்லாத ஏதாவது ஒரு தலைவர் வீட்ல அம்பேத்கர் சிலை யாராவது இருக்கா யார் வீட்லயும் இருக்கா யார் வீட்ல யாராவது இருக்கா எந்த கட்சி தலைவராவது இருக்க யார் வீட்லன்ற எங்க ஐயா வீட்ல இருக்கு எங்க ஐயா வீட்ல இருக்கியா இது ஏதோ சும்மா விளம்பரத்துக்கு எங்க ஐயா செய்யல எங்க ஐயா வீட்ல அம்பேத்கர் சிலை எப்ப திரும்ப வச்சது பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு வச்சது அந்த அம்பேத்கர் சிலை யார் திரும்ப திறந்து வச்சா திருமாவளவன் அவர்கள் தெரியாது நிறைய பேருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி உருவாக இருக்கின்ற காலத்துல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அரசியல் சாசனம் கான்ஸ்டியூஷன் என்ன சொல்ல தெரியுமா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும் என்று கட்சி தொடங்கி முப்பத்தி வருஷமாவது முப்பத்தி வருஷமா பாட்டாளி பொதுச் செயலாளர் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை இது வேற எந்த கட்சியாவது இருக்குமா எந்த கட்சியினுடைய அரசியல் சாசனம் இருக்குமா இல்லையே இது விளம்பரத்து பண்றோமா இல்ல ஐயாவர்கள் நாற்பத்தி ஐந்து வருஷமா பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்கிறார் போராட்டம் நடத்திட்டு இருக்கிறார் ஐயாவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல வன்னீர் செல்வம் தொடங்கிய காலத்துல அன்னைக்கு ஒரு மாநாடு நடத்தி அந்த மாநாட்டுல மூன்று தீர்மானங்கள் ஒரு தீர்மானம் வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு இரண்டாவது தீர்மானம் தமிழ்நாட்டில் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி மூன்றாவது தீர்மானம் தமிழ்நாட்டை தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு பதினெட்டு விழுக்காட்டில் இருந்து இருபத்தி ரெண்டு விழுக்காடு இடஒதுக்கீட உயர்த்த வேண்டும் நாற்பத்தி ஐந்து ஆண்டு தீர்மானம் போட்டார் மாட்டாங்க திமுக மற்ற கட்சிகள் வெறும் வெறுப்பு அரசியல் அடையாள அரசியல் சண்டை போட்டு ரெண்டு சமூகமே சண்டை போடணும் ரெண்டு சமுதாயம் அரிசிக்கணும் அப்பதான் அவங்க ஆதாரம் தேடுவாங்க போடுவோம் அந்த நிலைப்பாடுதான் பட்டாளி மக்கள் கட்சியில இன்னைக்கு நமக்கு கிடைச்ச முதல் அமைச்சர் யாருக்கு தெரியுமா தலித் என்று ஒரு கொடுத்தோம் தலித் பட்டியலினா தெரியுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திமுக தொடங்கினாங்க திமுக தொடங்கி திமுக முதல் முதல் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த அமைச்சர் பதவி என்னைக்கு கொடுத்தாங்க தெரியுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல என்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தான் திமுக முதல் முதலாக ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு அமைச்சர் பதவி கொடுத்தாங்க ஆனால் என்னைக்கு தெரியுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல திமுக கொடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பாட்டாளி முயற்சி ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு அமைச்சர் பதவி மத்திய அமைச்சர் பதவி கொடுத்து

இல்லை சாரார தலைவர் அதாவது தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்லாத ஒரு தலைவர் அதிகமா அம்பேத்கர் சிலையை திறந்து வச்சது யார் தெரியுமா எங்க மருத்துவர் ஐயா அப்படிதான் எங்க மருத்துவர் ஐயா அவங்களுக்கா வேற எந்த தலைவர் என்ன நான் சொல்லுறது தாழ்த்தப்பட்ட சமுதாய தலைவர் கூட உங்களுக்கு அம்பேத்கர் சிலையை திறந்தது கிடையாது எங்க ஐயா திறந்திருக்கிறாரு தஞ்சாவூர் மாவட்டம் குடிதாங்கி பகுதியில ஒரு பிரச்சனை உண்டுது தாழ்த்தப்பட்ட சமுதாயம் அங்க ஒரு பெண்ணத்தை ஊர் வழியா எடுத்துட்டு போக கூடாது ஒரு பிரச்சனை வந்தது அங்க அப்போ அங்க இருக்கிற கலெக்டர் அவருக்கு ஐயா பேசி ஐயா நீங்க வந்தாடா அது கொஞ்சம் பிரச்சனை சரியாகும் ஐயா அந்த ஊருக்கு போறார் குடிதாங்கிங்கன்னு ஊருக்கு போறார் அங்க போய் ஊர் மக்கள் கிட்ட ஊர் மக்கள் எல்லாம் நாங்க ஒத்துக்க மாட்டோம் சொல்றாங்க அப்போ ஐயா என்ன சொல்றாரு பேசி பார்த்தாரு ஒத்துக்கல உடனே ஐயா சொல்றாரு தூக்குங்கடா நானும் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை பிணத்தை தன் தோளிலே சுமர்ந்து நடந்து சென்று அந்த பிணத்தை அடக்கம் அரசியல் அது இது இல்ல வந்து ஒரு சமூக சீர்திருத்தவாதி சமூக சீர்திருத்தவாதி இந்த அடித்தள மக்கள் எல்லாம் முன்னுக்கு வர வேண்டும் என்று ஐயாவுடைய கனவு ஆசைகள் படிப்பு அறிவு மட்டும் கிடையாது வேலை வாய்ப்பு மட்டும் கிடையாது அரசியல் உரிமைகள் வேண்டும் அதிகாரம் வேண்டும் இன்னைக்கு யாராவது வேற யாராவது அரசியல் அதிகாரம் கொடுத்திருக்கிறாங்களா திமுக யாருக்காவது ஒரு பொது தொகுதியில தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை தேர்தலில் நிறுத்தி வைச்சிருக்கிறதா இல்ல அவங்க பண்ண மாட்டாங்க ஏன் போன தேர்தலில் திருமாவளவன் அவர் கேட்டாரு ஸ்டாலின் அவரை பார்த்து கேட்டாரு எங்களுக்கு ஒரு பொது தொகுதி கொடுங்கன்னு கேட்டாரு எம்பி தேர்தலில் ஸ்டாலின் என்ன சொன்னாரு உங்களுக்கு எல்லாம் பொது தொகுதி எல்லாம் நான் கொடுக்க மாட்டேன் உங்களுக்கு ரிசர்வ் தொகுதி தான் யார் சொல்றது திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் திருமாவளவன் அவரை பார்த்து உங்களுக்கு நான் பொது தொகுதி எல்லாம் கொடுக்க மாட்டேன் உங்களுக்கு ரிசர்வ் தொகுதி தான் கொடுப்பேன் அப்ப என்ன மனநிலையில் இருக்கிறார் என்ன மனநிலையில் இருக்கிறார் நீங்க புரிஞ்சுக்கீங்க இதுதான் திமுக

ஆனா நாங்க எப்படி நம்ம எப்படி இப்ப ஐயா எப்படி பாக்குறாரு இது நீங்க முன்னேற வேண்டும் முன்னேற வேண்டும் அந்த எண்ணம் நம்மளோட எண்ணம் அப்படிதான் தமிழ்நாடு முன்னேறும் அததான் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கிறேன் நமக்குள்ள எதுக்கியா பிரச்சனை நமக்குள்ள ஏன் அடிச்சுக்கிடறோம் நமக்குள்ள எதுக்கு பிரச்சனை நம்ம எதுக்கு அடிச்சுக்கிறோம் படிப்புக்கு அடிச்சுக்கிறோம் வேலை வாய்ப்பு கடிச்சிக்கிறோம் ஆனா நமக்கு அந்த அரசியல் அதிகாரம் இருந்ததுன்னா இவங்க யாரும் நமக்கு தேவையே கிடையாது இன்னொரு உதாரணம் நான் சொல்றேன் திமுக உங்களை எப்படி வழி நடத்துதுன்னு நான் சொல்றேன் நான் திமுகவுல முப்பத்தி நான்கு அமைச்சர் இருக்கிறாங்க அந்த முப்பத்தி நான்கு அமைச்சர்களிலும் ஒவ்வொரு அமைச்சருக்கும் புரட்டோகால் இருக்கிறது புரோட்டோகால்னா முதல் அமைச்சருக்கு முதன்மை புரோட்டோகால் இரண்டாவது துறைமுறைக்கு இரண்டாவது அமைச்சர் புரோட்டோகால் இருக்கிறது அப்படி ஒவ்வொரு அமைச்சருக்கும் புரட்டோகால் இருக்கிறது அந்த புரோட்டோகால் படி பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாவது அமைச்சர் யார் தெரியுமா

கணேசன் அமைச்சர் கணேசன் அவர் யாரு பட்டியலத்தை சார்ந்த ஒரு அமைச்சர் அப்ப திமுக இதுதான் நீங்க சமூகத்தில் சமுதாயத்தில் கொடுக்கின்ற மரியாதையாவது முப்பத்தி நாலு அமைச்சர்கள் கடைசி நாலு பேர்ல மூணு பேர் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் கணேசன் அவருக்கும் மதிவேந்தன் அவருக்கும் கையில் வழி முப்பத்தி ஒன்னாவது இடம் முப்பத்தி மூணாவது இடம் முப்பத்தி நாலாவது இடம் புரோட்டோக்கால் ஆனா நீங்க தீ ஓட்டு போடுங்க தீ ஓட்டு போடுங்க தி ஓட்டு போடுங்க ஏ உங்க தலைவர் எப்படி சொல்லிட்டு இருக்கிறாரு அவருக்கு நிர்பந்தம் இருக்குதுங்க அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் நான் இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க தெரிந்து கொள்ளுங்கள் புரிந்து கொள்ளுங்கள் ஏன்னா இது நம்முடைய வளர்ச்சி பிரச்சனை நம்மளோட வளர்ச்சி பிரச்சனை அரிச்சுக்கிட்டு இவ்வளவு நோக்கம் ரெண்டு பேரும் அரிசிக்கலோ உங்க மலை பத்து கேஸ் உங்க மலையை பத்து கேஸ் பஞ்சாயத்து பண்ணுவாங்க குறிப்பாக நான் இங்க இருக்கின்ற இளைஞர்கள் இளைஞர்களே போனும் தேவையில்லாம நமக்குள்ள பிரச்சனை எல்லாம் வேண்டாம் சண்டை வேண்டாம் சச்சரவு வேண்டாம் முன்னேற்றம் வேண்டும் படிப்பு வேண்டும் கல்வி வேண்டும் வேலை வாய்ப்பு வேண்டும் முன்னேற்றம் வேண்டும் அமைதி வேண்டும் எல்லாத்துக்கும் அமைதி வேண்டும் அமைதி இருந்தால்தான் நமக்கு முன்னேற்றம் வரும் இது ஏதோ தேர்தல் நடத்திலே ஓட்டுக்காக உறுதியான வரலாம் நீ ஓட்டு போட்டா போடுங்க அப்படின்னு நான் சொல்றேன் ஆனா என் மனசுல இருக்கிறது இன்னும் நிறைய இருக்கு சொல்றதுக்கு இருக்கு நான் மத்திய அமைச்சரா இருந்த நேரத்துல ஐயா அவர்கள் என் கூப்பிட்டு சொன்னாரு ஏன்பா மத்திய சுகாதாரத்துறையில கிட்டத்தட்ட இருபத்தி வருஷமா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கும் பழங்குடி மக்களுக்கும் இடஒதுக்கீடு இல்லையாமே என்ன அப்படின்னு கேட்டார் நான் பாக்குறேன் சொல்லி பார்த்தா ஆமா உண்மை ஆல் இந்தியா மெடிக்கல் சீட்ல தாழ்த்தப்பட்ட சமுதாயம் மற்றும் பழங்குடி சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு இல்ல இருபது வருஷமா இல்லை உடனடியாக என்னோட அதிகாரியில வைத்து பார்த்தா அதிகாரி என்ன சொல்லிட்டாங்க ஐயா அதெல்லாம் முடியாதுயா பிரச்சனை வரும் நான் கேட்டேன் என்னய்யா பிரச்சனை வரும் இல்லையா பெரிய பிரச்சனை வரும்னு சொன்னாங்க நான் சொன்னேன் ஃபைல எழுது பிரச்சனை வந்ததுன்னா அன்புமணி அமைச்சர் அன்புமணிதான் காரணம்னு ஃபைல எழுதிட்டு போய் நான் கையெழுத்து போட்டு கொடுத்தேன்னு சொன்னேன் அப்புறந்தான் முதல் முதலாக ஆல் இந்தியா மெடிக்கல் கவுன்சிலிங்ல காய்த்தப்பட்டு சமுதாய பழமணி மக்களுக்கு

அதுல பண்டிதர் அயோத்திய தாஸ் என்று தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த ஒரு சித்தர் அவர் பெயர் வைக்கணும் கோரிக்கை நீண்ட நாள் கோரிக்கை ஐயா என்கிற சொன்னாரு அது வைச்சவன் நான் அன்புமணி ராமதாஸ் பண்டிதர் அயோத்திய தாஸ் மருத்துவமனை தாமிரம் சித்தா அந்த மருத்துவமனை திறப்பு விழா யாரா கூப்பிட்ட நானு ராம் விலாஸ் பாஸ்வான் ராம் விலாஸ் பாஸ்வான் மத்திய அமைச்சர் அடுத்தது யாரு கூப்பிட்டேன் திரு திருமாவளவன் அவர்கள் ரெண்டு பேரும் தான் அந்த மீன் இருசிக்கு நான் கூப்பிட்டு வச்சு அந்த மருத்துவமனையை திறந்து பண்டிதர் அயோத்தியாச சிலையை திறந்து வச்சு வந்தாங்க இதெல்லாம் ஏதோ ஓட்டுக்காகவோ அரசியலுக்காகவோ நாங்க செய்யல உண்மையா செஞ்சிருக்கிறோம் உணர்வுபூர்வமா செஞ்சிருக்கிறோம் நோக்கோன்னா வளர்ச்சி வேணும் வளர்ச்சி வேணும் டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் ப்ராக்ரஸிவ் பாலிடிக்ஸ் அதான் எங்களுடைய நோக்கம் சண்டையை போட்டிட்டு பிரச்சனை பண்ணிட்டு அது அப்படி சண்டை போட்டா உடனே அங்க ஒரு மொத்தமா கன்சாலிடேஷன் ஆயிடும் அதெல்லாம் இந்த தான்டா போதிய போதும் சிந்தித்து பாருங்கள் குறிப்பா இளைஞர்கள் சிந்தித்து பாருங்கள் ஒரு சண்டையை மூட்டி விட்டுட்டு உன் வழக்கு போட்டு உனக்கு வேலையும் கிடைக்காது படிப்பும் கிடைக்காது எதுவும் கிடைக்காது என்னோட நோக்கம்னா ஒரு இளைஞர் மேல கூட ஒரு வழக்கு இருக்க உண்மையான அரசியல் உண்மையான வளர்ச்சி அரசியல் இப்படி ஒரு சூழலை தமிழ்நாட்டில் உருவாக்க வேண்டும் என்று எங்களுடைய எண்ணம் அது

அவரை பத்தி சமூக நீதிக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் சம்பந்தமே கிடையாது சமூக நீதி ஒரு கிலோ என்னன்னு கேட்பார் அவர் சுத்தி இருக்கிற அமைச்சர்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது ஸ்டாலின் அவர்களை சுத்தி இருக்கிற எந்தெந்த அமைச்சர்கள் இருக்கிறாங்க ஏழாவதுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்க அவர் வணிகர் பிசினஸ் மேன் கே நேருக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்க சேகர் பாபுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்க பொன்முடி அவர்களுக்கு சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா இல்ல உங்களை பத்தி அவளுக்கு கவலையே கிடையாது எல்லாம் கவலையே கிடையாது தேர்தல் நேரத்தில் வந்து அறுவடை பண்ணிட்டு போவாங்க என்ன உங்களுடைய வாக்குகளை அறுவடை பண்ணிட்டு போவாங்க அதுதான் உங்களோட வேலை அதனால இதெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் ஐயாவுடைய மனசுல சமூக நீதி இன்னைக்கு இந்தியாவிலே சமூக நீதி என்று பேசுகின்ற ஒரே தலைவர் ஐயா அவர்கள்தான் இந்தியா இந்தியாலவிலே ஆறு இடஒதுக்கீடுகளை கொடுத்தவர் பெற்று தந்தவர் மருத்துவர் ஐயா அதுல இரண்டு இந்திய அளவிலே நான்கு தமிழ்நாட்டு அளவில் பாட்டாளி மொழி கட்சி இந்த கட்சி கொடி பாருங்க கட்சி கொடியில மேல நீல நீல கலர் இருக்கு இந்த நீல கலர் யார் கொண்டு வந்த அம்பேத்கர் அவருக்கு பிடித்த கலர் நீல கலர் அதனால்தான் முதல்ல நீல கலர் வச்சிருக்கு இது தமிழ்நாட்டில் ஒரு எந்த கட்சியை வச்சிருக்காங்களா திராவிட கட்சியில் யாரும் வச்சிருக்காங்களா இல்லையே பாட்டாளி மக்கள் கட்சி நின்ன முதல் சின்ன என்ன தெரியுமா யானை சின்னம் ஏன்னா அது அம்பேத்கருக்கு புடிச்சது யானை சின்னம் ஆனா அந்த யானை சின்னத்தை வந்து கன்சிராம் இருக்க மாயாவதி கட்சியில இருக்க கன்சிராம் நிறுவனர் அவர் வந்து எங்களுக்கு விட்டு கொடுங்க அப்ப கேட்டதுனால நாங்க விட்டு கொடுத்தோம் மாயாவதி கட்சியினுடைய நிறுவனர் கன்சிராம் அவர்கள் வந்தார்னா ஐயாவை பார்க்காம போக மாட்டார் இதெல்லாம் அந்த காலத்துல வரலாறு அதெல்லாம் இப்ப யாருக்கும் தெரியாது

படிப்புக்கும் வேலைக்கும் அது போராட்டம் செஞ்சிட்டு இருக்கோம் போராட்டம் செஞ்சிட்டு இருக்கோம் முன்னேற்றத்திற்கு போராட்டம் செஞ்சிட்டு இருக்கோம் இதுதான் நமக்கு வேண்டும் அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் குறிப்பாக பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் நமக்கு ஆட்சி அதிகாரம் வேண்டும் ஒவ்வொரு முறையும் ஐயா எங்களுக்கு ஒன்றரை சீட் கொடுங்க ரெண்டு சீட்டு கொடுங்க ரெண்டே முக்கால் சீட்டு கொடுங்கன்னு கெஞ்ச தேவை கிடையாது கெஞ்ச தேவை கிடையாது நாற்பது விழுக்காடு மக்கள் தொகையில் இருக்கின்றோம் நாற்பது விழுக்காடு ஒன்று சேர்ந்தால் இவங்களுக்கு யாருக்கும் வேலை கிடையாது முன்னேற்றம் என்றால் நான் உலக முழுவதும் நான் போயிருக்கிறேன் இந்தியா முழுவதும் எனக்கு தெரியும் முன்னேற்றம் என்றால் எனக்கு நன்றாக தெரியும் திட்டங்கள் என்றால் எனக்கு நன்றாக தெரியும் எந்தெந்த பகுதிக்கு என்னென்ன மாவட்டத்துக்கு என்னென்ன பிரச்சனைகள் எப்படி முன்னேற்றுவது எல்லாம் அவ்வளவு திட்டங்கள் வைத்திருக்கின்றோம் இந்த விழுப்புரம் மாவட்டம் எடுத்துக்க இந்த விழுப்புரம் மாவட்டம் இன்னைக்கு ஏதாவது முன்னேற்று வந்தது அந்த மாவட்டத்தில் கடைசி மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் வேலை வாய்ப்புல கடைசி மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் கடைசி மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் ஆனா ஒன்னு முதல் முதல்ல இருக்கு என்ன விற்பனை சாராய விற்பனையில் ஒன்றாவது இருக்கு அதிக குடிசை உள்ள மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் அப்போ எதுக்கே அவ்வளோ காலமாக இவ்வளோ அமைச்சர்கள் இருந்தீங்க எதுக்கு இவ்வளவு நிர்வாகம் இருந்தீங்க என்ன பண்றீங்க இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் ஏதாவது முன்னேற்றம் வந்ததா இந்த தொகுதியில் தொழிற்சாலை இருக்கா வேலை வாய்ப்பு இருக்கா ஒன்றுமே கிடையாது தேர்தல் நேரத்தில் வருவாங்க காசு கொடுப்பாங்க காசை கொடுத்துட்டு ஓஹோ இவங்களை ஓட்டு விடுவாங்க ஏன்னா எல்லாம் அப்படியே மந்த மந்ததாக பார்க்குறாங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த ஊரா சரி இந்த பகுதியா ரைட் இவங்களுக்கு இவ்வளவு காசு கொடுத்தா அவ்வளவு ஓட்டு வந்துடும் இந்த கணக்குல தான் இந்த மெடப்பில் தான் இருக்கிறான் அதை உடைச்சு அந்த மெதப்ப நீங்க உடைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒவ்வொருவரும் மனசாட்சி படி நீங்க ஓட்டு போடுங்க இந்த தேர்தல் ஏதோ பாமகவுக்கும் உங்களுக்கும் தேர்தல் தேர்தல் கிடையாது இது அக்கிரமக்கும் நீதிக்கும் நடக்கின்ற தேர்தல் இது அக்கிரமும் திமுக பக்கத்தில் இருக்கு கலசாரம் திமுக பக்கம் ஊழல் திமுக பக்கம் இருக்குது திமுக பக்கம் இருக்கிறது அநீதி திமுக பக்கம் இருக்கிறது அதற்கும் நீதிக்கும் நீங்க ஓட்டு போடுங்க மாம்பழத்துக்கு போடுங்க நிச்சயமா உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கணும் மாற்றம் கிடைக்கணும் வரும் காலத்தில் நம் காலம் அது நாம்